பழனியில் முருகன் கோவிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு வெளியே வந்த பெண்ணிடம் தங்கச்சங்கிலியை பறித்து கொண்டு ஓடிய திருடனை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். திண்டுக்கல் மாவட்டம் மூன்றாம் படை வீடான பழனி திரு ஆவினன்குடி குழந்தை வேலாயுத சாமி கோவிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு வெளியே வந்த இளம் பெண்ணிடமிருந்து கேரளாவை மாநிலம் பாலக்காடு மாவட்டத்தைச் சேர்ந்த மகேஷ் என்பவர் இரண்டரை பவுன் தங்கச்சங்கிலியை பறித்து கொண்டு ஓடிய போது அங்கிருந்த பொதுமக்கள் மற்றும் ஊர் காவல் படையினர் திருடனை துரத்தி சென்று பிடித்து தர்ம அடி கொடுத்து பழனி அடிவாரம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இதுகுறித்து அடிவார போலீசார் வழக்கு பதிவு செய்து மகேஷ்குமார் என்பவனை சிறையில் அடைத்தனர்.